பாரதி கண்ட கனவுகளை ஆணுக்கு பெண் சளைத்தவர்கள் இல்லை என்ற வார்த்தைக்கு ஏற்ப பல்வேறு துறைகளில் பெண்கள் கால் பதித்து வருகின்றனர். திருச்சியை சேர்ந்த பட்டதாரி பெண்ணொருவர் இலக்கு மட்டுமே முக்கியம் என்று வெல்டிங் பட்டறை நடத்தி வருகிறார். இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் மரியம் அனீஸ். தந்தை அப்துல் காதர் அங்குள்ள காந்தி மார்க்கெட்டில் பழ வியாபாரம் செய்து வருகிறார். தாய் பாஷா பேகம். சிறு வயது முதலே வீட்டில் உள்ள 2 சக்கர வாகனங்களை ஏதாவது செய்து கொண்டே இருப்பது மரியத்தின் வழக்கமாக இருந்துள்ளது. அக்கம்பக்கத்து வீட்டு வாகனங்களில் ஏதேனும் பழுது இருக்கிறதா, சரி செய்து கொடுக்கவா என கேட்கும்போது விளையாட்டாக கேட்பதாக நினைத்து அமைதியாக இருந்து விடுவோம் என கூறுகின்றனர் பெற்றோர். அக்கம் பக்கத்தினர் 17 வயது இருக்கும்போது வாகனத்தை அக்கு வேறு ஆணி வேறாக கழட்டி பழுதை நீக்கி கொடுத்ததால் அப்போதுதான் எங்களுக்கும் புரிந்தது இவளுக்கு இந்த துறையின் மேல் இயற்கையாகவே ஆர்வம் இருப்பது என்று.
அவங்க அப்பா கூட கூட ஆட்டோ தொழில் பண்ணிகிட்ருக்கு, வெல்டிங்கும் பார்க்குது, மெக்கானிக்கும் செய்யுது. இடையில ஆர்க்கு வெல்டிங்கும் பண்ணிகிட்ருக்கு, ஆட்டோவும் ஓட்டிக்கிட்டு இருக்குது. தம்பியை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வருவான். எனக்கும் கை மேலே வேலை, வீட்டில் எதுவும் வேலை கீலை செய்வாள்.
படித்த படிப்பு ஒருபுறம் இருந்தாலும் தன் மகளின் ஆர்வத்தை புரிந்து கொண்டு திருச்சி ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒரு பட்டறையை வைத்துக் கொடுத்துள்ளார் தந்தை அப்துல் காதர்.
பொண்ணு வேலை செய்கிறனால எல்லாருமே விரும்பி வந்து எங்களுக்கு வந்து வேலை கொடுக்குறாங்க. நல்ல மாதிரியாக நாங்களும் அவங்க திருப்திக்கு நாங்கள் செஞ்சு தரோம். யார் இது உண்டு எங்கள்கிட்ட வந்து வேலை செஞ்சதில் வந்து மனம் கசந்து போனதில்லை. சந்தோஷமான முறையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னும் பாப்பா வளரணும் வளரணும்னு எல்லாருமே ஆசைப்பட்றாங்க.
பட்டறை வைத்தால் மட்டும் போதுமா? வாடிக்கையாளர்கள் கொண்டு வரும் ஆட்டோவில் பழுது எதுவாக இருந்தாலும் உரிய நேரத்தில் துல்லியமாக சரி செய்து கொடுத்து விடுவார் மரியம். இதனால் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
இந்த வேலை நான் ஏன் செய்கிறேன்னா, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் இந்த வேலையை எடுத்தேன். எப்போயுமே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது பிடிக்கிறனால இந்த வேலையை நான் எடுத்தேன். இப்போ என் பேரில் 20 ஆட்டோ ஓடுது திருச்சியில். இப்போ வந்து 2 வருஷமாக செய்கிறனால அப்பா வந்து எனக்கு கடை ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு. இதனால் மாதத்துல வந்து எனக்கு 15,000 ரூபா வருமானம் வருது.
வேலையில்லா இளைஞர்கள் 7.50% உயர்வுக்கு வழி கேட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் இளைஞர்களுக்கு இந்த மரியம் ஒரு உழைக்கும் பெண் தேவதை. செய்திப் பிரிவு, News 7 Tamil.